நாங்கள் மாலை போட்டு கரெக்டாக இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது. நாளைக்கு கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னால இன்றைக்கே நான் வந்து வீடு வாசல்லாம் கழுவி மொழுவியாச்சு. கோயிலுக்கு போகிற அன்றைக்கி முடி கட்டுறதுக்கு முன்னாடி வீட்டில் விரதம் விட்டு சாமியெல்லாம் சாப்பிடாம போகணும். நம்ம வீட்டு சாணம்லாம் சாப்பிட்டு போகணும். எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போவோம். வயசாகிடுச்சு அப்படின்னாலே ஒரு கட்டத்துக்கு மேலே காலெல்லாம் சமண கால் போட்டு சாப்பிட முடியாது. எங்கள் அம்மா பாருங்கள் கால் நீட்டி சாப்பிட்றாங்க. ஒரு ஏழரை மணிக்கெலாம் வர சொன்னாங்க. நாங்கள் எட்டரை மணிக்கு போனால் ஒரு நாலு சாமி தான் வந்துருந்துச்சுங்க. பிள்ளைங்கள்லாம் வச்சுக்கிட்டு கோயிலில் சமாளிக்க முடியல. அதனால அரச மரம் ஆலமரம் இருந்ததுனால ஜாலியாக அவங்க தூரி விளாண்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச விளையாட்டு. இப்போ டூ கே கிட்ஸ்லாம் இதை வீடியோவில் மட்டும் தான் பார்ப்பாங்களோ என்னமோ தெரியல. நிறையா வந்து வீடியோ கேம்ஸு, செல்லு இது மாதிரி இருக்கிறாங்க அவங்க வந்து. நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக நிறையா நாலேஜஸ்லாம் இருக்கிறோம் நைன்டிஸ் கிட்ஸு. சாமி பாட்டு வந்து முடி கட்டுறனால அது கோயிலில் போட்டிருக்காங்க அப்படின்னனால பாப்பாவுக்கு சாமி வந்துட்ட மாதிரி ஆடினாப்புல. பாருறா அந்த டூ கே கிட்ஸ்லாம் எவ்வளோ அட்வான்ஸாக இருக்காங்க. ஏன்னா நம்மளாம் வெக்கப்பட்ட சில விஷயங்கள் இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்குது அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆனுச்சு. பாப்பாவுக்கு பொதுவாக சாமி பாட்டு எல்லாமே பிடிக்கும். ரொம்ப நல்லா பாடும், அதே மாதிரி ஆடும். வேப்பிலை வேப்பிலை பாட்டு போட்ட உடனே அந்த பிள்ளைக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா, அம்மா வேப்பந்தழை இருந்தால் நான் நல்லா ஆடுவேன் அப்படின்ற மாதிரி. உடனே நான் போய் உடச்சிட்டு வந்து கொடுத்தேன். இது மாதிரி ஆடுறத பார்த்தோன்னே அங்கிட்டு இருக்கவங்கலாம் ரொம்ப என்ன சொல்கிறது, நல்லா ஜாலியாக பார்த்தாங்க. எனக்கு சந்தோஷமாக இருந்தது. நம்ம குழந்தைய நாலு பேர் பாராட்டும் போது அது வந்து ஒரு பெஸ்ட் மொமெண்ட்டாக தானே இருக்கும். அது மாதிரி தான் இருந்தது. நல்லா ஜாலியாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வழியாக பத்தரை மணி பதினோரு மணி கூட ஆயிடுச்சு. அப்போ தான் ஒரு ஒரு சாமியாக வர ஆரம்பித்தாங்க. அப்பா ஏழரை மணிக்கு சொல்லி பதினோரு மணி ஆக்கிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நல்ல வேளை நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம். முடி கட்டுற வரைக்கும் சாமியெல்லாம் சாப்பிடக்கூடாது. தம்பி வந்து சின்ன பையன் அப்படின்றனால வீட்டிலே சாப்பாடு சமைச்சாச்சு. முடி கட்டின சாமிக்கெல்லாம் கோயிலே அன்னதானமாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வீட்டிலேருந்து நம்ம கிளம்புறப்ப க ஒரு செதற் தேங்காய் உடச்சி தான் இருக்கும். ஒரு ஆளுக்கு தலைக்கு அஞ்சு செதற்காய் வந்து நம்ம தான் ரெடி பண்ணிக்கணும். அந்த செதற்காய் உடச்சதுக்கப்புறம் கருப்புசாமி நம்ம வீட்டுக்கு காவல் தெய்வமாக இருப்பார். திரும்பி நம்ம ரிட்டன் வர்றப்ப செதற்காய் உடைச்சோம்னா அவர் நம்ம வீட்டை காவல் காத்துட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் ஐயப்பன் வந்துடுவார். எங்கள் வீட்டில் வந்து ஒரு அஞ்சே முக்கால் மணிக்கு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனே செதற்காய் உடைச்சிட்டு விளக்கு முகத்தில் தான் முழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக விளக்கு கொளுத்தி வச்சுருந்தோம். பசங்களை பற்றி சொல்லவா வேணும், வாங்கிட்டு வந்த விளையாட்டு ஜாமான் எல்லாம் வச்சு ஜாலியாக விளையாடி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து மலைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்த பொருட்கள். அதாவது சிப்ஸு, பஞ்சாமிர்தம், ஸ்வீட்டு, காரம் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. தேனி போய், கம்பம் போய், அதுக்கப்புறம் வந்து குமுளி போய், கேரளா போய் சாமியை பார்த்துட்டு எங்கே போனாலும் கடைசியில் பழனி போயிட்டு தான் வருவாங்க. நம்ம வந்து மாலையை வீட்டுக்கு வந்த உடனே சிதற்காயை உடச்சிட்டு விளக்கு முகம் பார்த்த உடனே பெரியவங்க இருந்தாங்கன்னா மாலையை கழட்டி தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடணும். கோயிலில் வந்து முடிப்பையில் கொடுத்துருப்பாங்கள்ல பச்சரிசி, அந்த கொஞ்சோண்டு வெல்லம், பேரிச்சம்பழம், நெய் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சு சாமி கும்பிடணும். எங்கள் வீட்டில் முடி கட்டிட்டு போனப்போ நெய் அபிஷேகம் வந்து சிறப்பாக வரைஞ்சிருந்தது. காலையில் ஆறு மணிக்கே நான் குளிச்சுட்டு ச பொங்கல், சோறு, குழம்பு, ரசம், புளிக்குழம்பு, பருப்பு குழம்பு எல்லாமே வச்சு எங்கள் தம்பி எங்கள் வீட்டுக்காரரும் மலைக்கு போகிறது வந்து ரெண்டு நாள் போயிட்டு ரெண்டு நாளில் வந்துட்டாங்க. நல்ல வேளை பத்தாந்தேதி போயிட்டு பன்னெண்டாந்தேதி வந்துட்டாங்க. பதிமூணாந்தேதிலாம் சரியான மழை. பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குமே கடவுளே, பத்திரமா போயிட்டு வரணும்னு வேண்டிக்கிட்டேன். நல்ல வேளை மழை இல்லாமல் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதுதான் சதர் தேங்காய் உடைக்கிறதுக்கான கல். இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி கும்பிட்டு அவங்க வர ரெண்டு நாள் வந்து சூடம்பத்தி கொளுத்தணும். அதுதான் கருப்புசாமி கல் கல்லுன்னு சொல்லுவோம். இதை வந்து ப பத்திரமா எடுத்து வச்சுக்குவோம். அதை வந்து நாங்கள் வருஷம் வருஷம் எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம். கோயிலுக்கு முடி கட்டுறப்ப நம்ம சொந்தக்காரங்கள்லாம் சொல்லியிருப்போம் இல்லையா, அவங்க வழி அனுப்புகிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா காசு கொடுத்து அனுப்புவாங்க. ஒருத்தர் கூட ஒரு நூறுரூவா இரநூறுவா தரவே இல்லை. எல்லாரும் ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுத்தாங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்க பேராவது முடி கட்டினா ஐம்பது ரூபா காசு கொடுப்போம். அதுக்கு வந்து நாலு சிப்ஸு நாலு பேரிச்சம்பழம் துளியூண்டு இலையில பஞ்சாமிர்தம் கொடுப்பாங்க. அப்போதைக்கு இன்னும் கொஞ்சம் தரமாட்டாங்களா அப்படின்னு ஏங்கின காலம் தான் எங்கள் காலம். ஆனால் இப்போதைக்கு டப்பா டப்பா வந்து எங்கள் ஊரில் திங்க முடியாத நிலமையில நம்ம இருக்கோம். இந்த குட்டி ஃபேன் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் தான். நல்லா கரண்ட் இல்லாத நேரத்தில் அப்படி விசிறிக்கலாம் போல நல்லாவே இருந்தது. எனக்கு என்னமோ ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்சம் பிஸ்கா பிஸ்கான்னு அமுக்கி அமுக்கி பார்த்தேன். மாலையை ஒரு வழியாக கழட்டிட்டு நம்ம மலை ஏறணும்ல, வீட்டுக்கு வந்து சாமி மலை ஏற்றணும். அன்றைக்கி வீடு வாசல் கழுவக்கூடாது, ஏன்னா சாமி நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் தேங்காய் வாழைப்பழம் பொங்கல் எல்லாமே வச்சு சோறு குழம்பு வச்சு நல்லபடியாக விரதமும் விட்டு சாமியை மலை ஏற்றியும் விட்டாச்சு. நம்ம சபரிமலை போயிட்டு ஐயப்பனை பார்த்துட்டு வர்றது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் பத்து வயசு அதுக்கு கீழே இருக்க குழந்தைங்களாம் கூப்பிட்டு போனோம்னா அவங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது ஒரு கடவுளோட துணைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கும்பல், கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நின்னோம் வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து டிவியில் பார்க்கும்போது தான் அது வந்து அவ்வளோ பெரிய கூட்டத்தில் அவங்க போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பிரம்மாண்டமான விஷயமா தான் நான் நினைக்கிறேன். ஒரு வழியாக மலைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்த பிரசாதம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பைனாப்பிள், ரெண்டு வந்து கொய்யாப்பழம், ஒரு ஆப்பிள், அரை கிலோ ஸ்வீட்டு, அரை கிலோ காரம், அரை கிலோ பஞ்சாமிர்த டப்பா, அதுக்கப்புறம் வந்து சிப்ஸு அரை கிலோ, மிச்சர் அரை கிலோ, இதெல்லாம் வாங்கி கொடுத்து, அதாவது ஐநூறுரூவா கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் கேரளாவில் சொல்லவா வேணும், நம்ம வந்து அந்த வாழை மட்டையில் சோப்பும் ஒரு பீஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ்னாங்க. இது வந்து அந்த வாழை மட்டைக்கு தான் நம்ம காசு கொடுக்கணும். நல்லா கிராஃப்ட் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு அஞ்சு ஆறு சோப்பும், அதுக்கப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னா டீ தூள் சூப்பராக இருக்கும், கேரளாலேருந்து வாங்கிட்டு வர டீ தூள். அது நம்ம எந்த கோயில் போயிட்டு வந்தாலும் பழனி முருகனோட தரிசனத்தை பார்த்துட்டு அங்கே கிடைக்கிற பொருட்கள்லாம் வாங்கிட்டாச்சு. ஐயப்பனோட அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மாலை போ ஒரு வழியாக நாங்கள் வாங்கிட்டு வந்த பொருட்கள் எல்லாமே வந்து பிரசாதமாக நமக்கு யார் யார் காசு கொடுத்தாங்களோ அவங்க வீட்டிலலாம் போய் ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டோம். நீங்கள் முடி கட்டுறப்ப உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போவீங்களா, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கவங்க மட்டும்தான் கூட்டிகிட்டு போய் முடி கட்டுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
சுவாமியப்பா.